வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பெண் குழந்தை பிறப்பு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்தின தானம் மீதில் புகழ்பெரு பாக்கியநாதன் உற்றிடும் ஏழில் வாழ உற்றியே ராகு பெண்ணாய் வைத்ததன் சுங்கன் திங்கள் மனதோடு பார்த்து நின்றால் பெற்றிடும் பிள்ளை பெண்ணாய் பிறக்கும் என்று சொல்லே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், 5 குடையவனும் 9 குடையவனும் இணைந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்க, அந்த 5ஆம் இடத்தின் இடம் பெண் ராசியாக இருந்து அவர்களை பெண் கிரகங்களான சுக்கிரன் சந்திரன் நோக்கினால் அந்த ஜாதகன் பெண் குழந்தைகளைத்தான் பெற்றெடுப்பான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொதுவாக அப்படின்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் பரவாயில்ல அப்படின்னு தோணுது. பெண்கள் பொதுவாக மென்மையானவர்களாக இருக்கிறார்கள். தாய் தந்தையர் மீது பாசம் கொள்கிறார்கள். அவர்கள் சரியான வழியில் அவங்க பெற்றோர்கள் வழி நடத்திட்டா அவங்க நடத்தை பெற்றோர்களுக்கும் புகழ் சேர்க்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு பொது. இன்றைக்கி நாம் பார்க்குறோம், 100 தம்பதிகள் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாக்கா அதில் 10 பேர் வந்து பெண்கள் பிள்ளைகளை பெற்றவர்களாகத்தான் இருக்கிறாங்க. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களாக இருந்தாலும் கடவுள் அவங்களுக்கு அனுகிரகம் காட்டுறார். அந்த 10 பேரில் 8 பேர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல வசதி வாய்ப்பையே தொட்டுறாங்க. அப்போ ஏதோ ஒரு நன்மை அங்கே இருக்குது. பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லைங்களா, மொதல் பெண் குழந்தையாக பிறந்தா மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆண் குழந்தையும் இருந்தாதான் பரவாயில்லன்னு நிறைய பெற்றோர்கள் நினைச்சிடுறாங்க. இந்த தம்பதிகள் சம்பந்தப்பட்டவங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்களுடைய தூண்டுதல் ஆண் குழந்தை தான் வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. பெண் குழந்தையினால ஒன்றும் மைனஸ் இல்லைங்கிறது ஒரு பொது, ஆனாலும் ஆண் குழந்தையும் இருக்கணுங்கிறது அவங்க எண்ணம். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள், சுற்றார் சூழத்தினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை வேணுங்கிற மாதிரி இவங்களுக்கு சொல்லிடுறாங்க. சரி, இப்படி ஒரு சூழல் அப்படின்னா இதற்கு முன் ஜென்மம் அப்படி இப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக பார்க்குறத விட ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னாக்கா திலஹோமம் அப்படிங்கிற ஒரு பூஜையை ராமேஸ்வரத்தில் செய்து கொண்டு அப்படியே திருச்செந்தூர் புதன்கிழமை வாக்கில் ராமேஸ்வரத்தில் அதை செஞ்சுட்டு திருச்செந்தூரில் வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா அங்கே இருந்துட்டு கடல் குளியல் காலையில் 24 முறை, முடியலன்னா இவ்வளோ தண்ணியில் இறங்கி நின்றுட்டு எடுத்து வச்சுக்கலாம். நாளைக்கிணறு குளியல் அது பார்த்திங்கன்னா அங்கே குளிச்சுட்டு அவங்க 4 வாளியோ அதாவது பக்கெட்டோ 5 பக்கெட்டோ சேர்ந்து ஊற்றுவாங்க. அதை ஊற்றிக்கிட்டு வசதி இல்லாதவங்க தொட்டி குளியல் போட்டுறக்கூடாது, வசதி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ரூம் குளியல் போட்டுறக்கூடாது. உடம்பை தோட்டிக்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு முருகப்பெருமான தரிசனம் பண்ண வந்துடணும். ஒரே நாளில் 3 முறை தரிசனம். இந்த தரிசனத்தின் இடையில் கருவறையில் ஏதாவது சாப்பிட கொடுத்து வாங்குங்க. அது தேங்காயாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், துள்ளுமாவாக இருக்கலாம், தேனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஒரு 50 ரூபா கொடுத்தா கருவறை வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஒரே நாளில் 3 முறை தரிசனம். பார்க்க முடியலன்னா இருந்து மறாவது நாள் தான் முடிச்சுட்டு போகணும் அந்த 3 முறை தரிசனத்தை. இதற்கிடையில் ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டுட்டா உறுதிப்பட 100% ஆண் குழந்தை கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அருளோடு குழந்தை கிடைக்கும் போது மிகச்சிறந்த குழந்தையாக, நல்ல பேர் பெற்று வாழும் குழந்தையாக முருகன் அருள் புரிவார். 100% நம்பியிருக்கலாம். அப்போ இதை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். எந்த குழந்தை கிடைத்தாலும் வளர்ப்பதில் நாம் நிறைய நம்மளை மாற்றிக்கிட்டு குழந்தையுடைய நல்லது, அதோடைய எதிர்கால நன்மைக்கு உண்டான மாதிரி நம்ம வளர்த்தனா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை. ஆக அந்த குழந்தைக்கு நாம் வளர்த்துறதுல பெரிய நல்லதை பெற்று வாழும் வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னாக்கா இந்த இதுலேயே ஆண் ராசி பெண் ராசின்னு பிரிக்கிறோன்னா ஆண் ராசிகள் பூரா பார்த்திங்கன்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். பெண் ராசி அப்படின்னா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பெண் ராசி பெண் கிரகங்கள் வேற பார்வையிடுது அப்படின்றாங்க. சுக்கிரனும் சந்திரனும் பெண் கிரகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. ஆக இந்த மாதிரி சூழல் இதோடு இருக்குது. மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு இருக்குது.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைர வரியில், நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள், அதுவும் ஒரு வெற்றிதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.